ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது நான் உங்கள் கௌதம். இன்னைக்கு நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா ஒரு கோயில் ஸ்தலத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருந்து நம்ம காஞ்சிபுரம் போகிற வழியில் பழைய சீவரம் சொல்கிற ஒரு இடத்துல வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட மூலவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர்னு சொல்லப்படுது. இது வந்து அழகான கோயில். ஏன் அழகான கோவில்னு சொல்ல போறீங்கன்னா இது வந்து பாலாறு பக்கத்தில் வந்து இருக்கு. ஒரு மலை பாலாறு சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையோட சூழலில் வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த கோயில் என்ன என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து ஒரு நாலு கால் மண்டபம் ஒன்று அமைச்சு வச்சிருக்காங்க. கிழக்கு சைடில் கோயில் குரோ கோபுரத்துக்குள்ளே நீங்கள் நுழைஞ்ச உடனே கிழக்கு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கால் மண்டபம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த மலை வந்து உற்சவர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அதாவது நம்ம ஊர்வலம் கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா, அந்த கடவுளை வந்து அங்கே வச்சு தான் பூஜிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோயிலில் ஒரு ஐம்பது அடி மலையும் வந்து இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரர், அதாவது சிவலிங்கம், சிவன் வந்து மேலே வந்து அமைஞ்சிருக்காங்க. அதுவும் ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இப்போ நைட் ஆயிடுச்சு. நீங்கள் பகல்ல இருந்து பார்த்தீங்கனாலே பாலாற்று பக்கத்தில் பாலாற்று கோவில்னு இந்த இடத்துல சில பேர் வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலை பற்றி நம்ம வரலாறு என்ன சொல்கிறது பார்த்தீங்கன்னா நெய்மிசாரண்யம் சொல்லிட்டு ஒரு ரிஷிகள் வந்து இருந்தாங்க. அந்த ரிஷிகள் வந்து கூட இருக்க மற்ற ரிஷிகளை கேட்கும் போது இந்த இடத்துல இருந்து தவம் பண்ணும் போது விஷ்ணு, அதாவது பெருமாள் வந்து நேரடியாக வந்து காட்சி அளிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டது. அவருக்கு அது எப்படி தெரிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா கூட இருக்க இன்னொரு ரிஷிகள் வந்து இந்த இடத்துல இருந்து தவம் பண்ணும் போது அவருக்கு வந்து விஷ்ணு வந்து காட்சி அளிச்சாங்க. அதே மாதிரி நெய்மிசாரண்யமும் வந்து இந்த இடத்துல இருந்து தவம் பண்ணும் போது விஷ்ணுவும் அவங்களுக்கும் வந்து காட்சி அளித்த வந்து புராணம் வந்து சொல்லப்படுது. இதுதாங்க அந்த ஐம்பது அடி மலைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. ஸோ மேலே வந்து சிவபெருமான் வந்து அமைஞ்சிருக்காங்க. இங்கே விளக்குன்னு பார்த்தீங்கன்னா மேலே கோயிலில் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே சுத்தமாக விளக்கு இல்லை. நான் சுற்றி காட்டுறேன் பாருங்க. கீழே அங்கே வந்து பெருமாள் கோயில் வந்து இருக்கு. ஸோ நம்ம இப்போ ஏறிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன அழகான மலையை நோக்கி தான் நம்ம இப்போ ஏறி போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் சுத்தமாக வந்து இங்கே வெளிச்சம் இல்லை. ஸோ வரும்போது பார்த்து வாங்க. இந்த கோவில் வந்து மேலே வந்து ஏழு மணிக்கெலாம் வந்து மூடி இருந்தார் சொல்லப்படுது. அதாவது கீழே நரசிம்மரும் லட்சுமி நரசிம்மரும் சரி, மேலே வந்து சிவபெருமான் கோவிலும் சரி. அந்த மலையை தான் நம்ம மெல்ல மெல்லமாக பொறுமையிட்டு இருக்கோம். சும்மா லைட் இல்லை. மேலேருந்து வரவங்களே பார்த்தீங்கன்னா தெரியுது பார்த்தீங்களா சின்ன சின்ன டார்ச் லைட்டு. ஸோ இந்த ஒரு மலையை வந்து பாருங்க, நானுமே வந்து டார்ச் லைட் உபயோகப்படுத்தி தான் ஏறிட்டு வரேன். சுத்தமாக பின்னாடி நீங்கள் பாருங்கள், பார்க்கும்போது தெரியும் கீழே அந்த நரசிம்மர் லட்சுமி நரசிம்மர் கிட்ட வந்து அந்த இது ஒன்று இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து எங்கேயுமே வெளிச்சம் இல்லை.
இல்லை மாடாடா ஆடா?
ஆடு. நீ ரைட் சைடில் வந்துரு.
ஸோ நைட்டில் ஒரு மலை மேலே எந்த வெளிச்சமும் இல்லாமல் சின்ன மலை தான், அதாவது ரொம்பலாம் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. இது ஒரு ஐம்பது அடி, ஒரு ஐம்பது அடி மலை தான் சொல்லப்படணும். வேறு சுத்தமாக இருட்டு, ஒரே ஒரு விளக்கு மட்டும், ஸ்ட்ரீட் லைட் சொல்ல மாதிரி ஒரே ஒரு மின் விளக்கு மட்டும் போட்டுருந்தேன். அதாவது ஒரே இடத்துல மலை நடுவில் பாதி நீங்கள் ஏறிட்டீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு ஒரு சின்ன விளக்கு மாதிரி போடுவாங்க. மற்றபடி நான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், ஒரு டார்ச் லைட் வச்சு தான் பேசிகிட்டு இருக்கேன். சுத்தமாக தெரியாது கீழே என்ன இருக்குது, பக்கத்தில் இருக்க சுத்தமாக தெரியல. கையில இருந்து நைட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இப்படி தான் தெரியும் உங்களுக்கு, சுத்தமாக லைட் இல்லை. அந்த நடுவில் ஒரு லைட் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதுதான் ஒரு லைட்டு. மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் உங்களுக்கு வந்து தெரியும். சுத்தமாக லைட் இல்லை. பாருங்க, கேட்டு பூட்டி இருக்கு. இதுதான் மேலே இருக்க சிவபெருமான் கோயில். அந்த ஒரு இடம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல தான் சிவபெருமான் வந்து இருக்காரு. ஸோ கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்தாச்சுங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கீழே இருக்க ஒருத்தங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு தெரியாது இந்த இடம் எப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்க ஒருத்தங்க என்ன சொன்னாங்க, ஏழு மணி வரைக்கும் இந்த இடம் வந்து மேலே சிவபெருமான் பார்க்கறதுக்கு வந்து அனுமதி இருக்குது, அதாவது ஓப்பனாக இருக்கும், மேலே கேட் ஓப்பனாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி வந்தேன். நான் என்ன இங்கே என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. நான் அவ்வளோ தூரத்துலேருந்து மெயினாக பார்க்க வந்ததை சிவபெருமானை மட்டும்தான், சிவபெருமானுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா நான் பார்க்க வந்தேன். ஸோ இங்கே நீங்கள் பார்க்கும்போது தெரியும் பாருங்கள், கேட் க்ளோஸ் ஆயிடுச்சு. வேறு எதனா வழி இருக்கான்னு நான் போய் பார்க்க போகிறேன். நான் பார்க்காம அவ்வளோ தூரம் போக போகுது, ஏன்னா எழுபது கிலோமீட்டர் நான் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கேன் வீட்டிலேருந்து. ஸோ கண்டிப்பாக நான் பார்த்துட்டு தான் போக போகிறேன், என்ன ஆனாலும். ஸோ பார்க்கலாம் என்ன ஆகுதுன்ட்டு. ஸோ இங்கே இருக்கிற ஒருத்தர் என்ன சொன்னார்னா, சார் வழி இல்லை, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, ஸோ போய் பார்த்துருங்கன்ற மாதிரி சொன்னார். இப்படி தான் போய் பார்க்கணும், வேறு வழி இல்லை. ஃபைனலாக உள்ளே வந்தாச்சு. அது யாருன்னு தெரியல, சிவபெருமான் மாதிரி ஒருத்தர் வந்து கோயில் இல்லை, அவர் அவரும் பார்க்க வந்தார் தான். அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, தம்பி நீங்கள் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க, ஸோ நீங்கள் பார்த்துட்டு போயிடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இருந்தால் பேசிக்கலான்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. இதை நான் எதுவும் பயந்துட்டேன். ஸோ என்னால் வந்து பார்க்க முடியாதுன்ற மாதிரி இதை பாருங்கள். ஸோ நான் பிரேமு, ஸோ இன்னும் ஒருத்தர் வந்து வந்திருக்காரு நம்ம கூட, நம்மளை பார்த்து. ஸோ நான் பண்ணுறது தப்பாக கரெக்டானு தெரியல, ஆனால் என்னென்னா சிவபெருமானை மட்டும் பார்த்துட்டு போயிடணுன்ற மாதிரி தான் மனசில் இருக்குது. ஸோ போயிட்டு என்னென்ன இடம், சிவபெருமான் வந்து எப்படி அழகாக காட்சி அளிக்கிறாருன்னு சொல்லிட்டு மற்ற ஒரு விவரத்தை நம்ம போய் பார்க்கலாம். இதுதான் வந்து அந்த ஒரு வழி. இது பகலில் வந்தால் நல்லா இருந்திருக்குங்க. கீழேயே வந்து ஏன்னா வந்தது லேட் எனக்கு இந்த இடம் நான் வந்ததில்லை. அதாவது எழுபத்தஞ்சு கிலோமீட்டர்னால டிராஃபிக்கு. நான் மதியானம் கிளம்பலான்னா நான் பிளான் பண்ணேன், பட் என்னால் கிளம்ப முடியல. சில பல விஷயத்த வேலைகள் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு என்னால் இந்த இடத்துல வந்து வர முடியல. ஸோ இதுதான் வந்து அந்த சிவலிங்கம் இருக்கிற ஒரு ஸ்தலம்.
என் தமிழ் கொஞ்சம் தப்பு தப்பாக தான் இருக்கும். ஸோ எதனா பிழை இருந்தால், ஏதாவது தப்பு இருந்தால் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். ஸோ நான் பேசணும் அப்படின்னா எப்படி சொல்கிறது, உங்களுக்கு நான் இது மாதிரி பேசினேன், எப்படி பேசுறேன்னு தெரியல, எனக்கே தெரியுது சில வார்த்தைகள்லாம் தப்பாக வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன், உச்சரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாவது தப்பு இருந்தால் நீங்கள் வந்து சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து அந்த தப்பை வந்து திருத்திக்கிறேன். இது எல்லா கோயிலையும் இந்த சிவலிங்கத்தை பார்த்தா, இந்த நந்தி நந்தியை பார்த்தாலே வந்து எனக்கு சிவலிங்கத்தோட நந்தியை பார்த்தா தான் எனக்கு ரொம்ப அழகாக வந்துடும், அழகாகவும் ஆசையாக இருக்குது பார்க்கும்போது. ஸோ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த நந்தி தாங்க அவ்வளோ அழகாக காட்சியளி. ஸோ அப்படியே நம்ம வந்து சிவபெருமான் கிட்ட போகணும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஒரு காட்சிக்காக தான் நான் இவ்வளோ தூரம் மலை ஏற்றம் மலை ஏறி நான் வந்தேன். பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க நந்தி. ஸோ நான் இவ்வளோ தூரம் வந்தது பார்க்க முடியாதோன்னு நினச்சேன், ஆனால் எப்படியோ வந்து பார்த்தாச்சு. ஸோ என்ன போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, அருள் தரும் தயல்நாயகி அம்மை உடனாகிய அருள்மிகு வைத்தியநாதீஸ்வரர் திருக்கோயில், திருச்சிற்றம்பலம் வைத்திய நாதேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இந்த சிவனோட பெயர் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இவ்வளோதாங்க, வந்தாச்சு. வந்து இந்த கோயிலை திருப்தியாக வந்து நம்ம பார்த்தாச்சு.
ஸோ இங்கேருந்து விடைபெற நேரம் நம்மளுக்கு வந்துச்சு. ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஒரு புதிரான இடத்த உங்கள் முன்னாடி கொண்டு வந்து நான் நிறுத்துறேன். ஸோ அது வரைக்கும் ஸ்டே டியூன். இது நான் உங்கள் கௌதம். நன்றி.